வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுகிறாங்க நம்ம இப்போ இந்த விட பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் மிதன ராசி மற்றும் மிதன லகனக்காரர்களுக்கு எந்த மாதிர பலன்கள் நடக்க இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க தமிழ் மாதத்தில் மிக ஆன்மீகத்திற்கு முக்கியமான மாதம்னு சொல்லக்கூடிய ஆடி மாதம் இந்த ஆடி மாத சிறப்புகள் அப்படிங்கறதும் அற்புதமான மாதம் தான் இந்த மிதன ராசி மிதன லகனக்காரர்கள் கழுவுற மீனில் இல்லை மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு திறன் வாய்ந்தவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு பாருங்களே மிக அற்புதமான மாதமாக இருக்கு அப்படின்ற விஷயம்தான் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் மிக அற்புதமும் நினைத்த காரியம் நினைத்தவாறு செயல்படக்கூடிய தன்மைகள் திரும்ப சூப்பரா இருக்குதுங்க ஒருவேளை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது ஜெயமாக உங்களுடைய சகோதரத்தை கூட்டிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த காரியம் சாதகமாக முடியும் அப்படின்றது தாங்க கம்யூனிகேஷன் ரீதியாகன ஒரு விஷயங்கள் செயல்பாடுகள் லாபத்தையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய உண்டு குடும்ப உறவுகளோடு இணைந்து நீங்கள் பயணங்கள் மேறக்கூடக்கூடிய தன்மைகள் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குங்க உங்களுடைய பேச்சினால் வருமானம் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இதன் ரீதியான செயல்பாடுகள் சுத்த சூப்பராக இருக்கும் அப்படின்ற விஷயம் தாங்க வருமானத்திற்கு எந்த குறியும் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம் இந்த மிதுன ராசி மிதுன லகனக்காரர்களுக்கு இரண்டாவதாக பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு மனதின் எண்ணங்கள் ஆசைகள் அதீதமாக இருக்கும் அதை செயல்படுத்த சுப விரயங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றது தாங்க இரண்டாவதாக பார்த்திங்கன்னா அசையாத சொத்துக்கள் அப்படின்னு சொல்ல கூட அசையும் அசையாத சொத்துக்கள் ரீதியான செயல்பாடுகளில் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் இல்லை சொத்து வாங்கணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கேது சார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸி போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரத்தை சரி பண்ணி நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லதுங்க சின்ன தடைகள் வந்து மறையும் அப்படின்றது தான் அந்த மாதிரி சுக செலவுகள் செய்யறதுக்கு சாதகமாக இருக்கும்போது விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்ததன் பின் நீங்கள் செல்லுங்கள் இந்த காரியம் கைகூடி வருங்க ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நேரத்துக்கு சாப்பிடுங்க வேலை வேலைன்னு ஓடுறதுனால நீங்க இந்த மாதம் சாப்பாடு உணவு பிளஸ் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க குழந்தைகளுக்கு மந்தத்தன்மை உண்டு இந்த மந்தத்தன்மை இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு நல்ல மென்மையை கொடுக்கும் ரெண்டாவது புதன் கிழமை விநாயகர் கோயிலுக்கு போய் வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அதே மாதிரி ஆழ்மன சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு செயலாக மாறக்கூடிய தன்மை உண்டு அதே மாதிரி காதல் சார்ந்து இருக்கக்கூடிய ஜோடியினருக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க அதே மாதிரி பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு புது விதமான செயல்பாடுகள் சாதகத்தையும் மேன்மையும் வளர்ச்சியும் கிடைக்குங்க குழந்தைகளால் மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் அவங்களோட இணங்கி நீங்கள் வெளியில் சென்று வர்றதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லலாங்க ஆன்மீக குலதெய்வம் சென்று வருவது கோவில் வழிபாடு செய்வது இதெல்லாம் அற்புதமாக இருக்கும் அதிகமாக இருக்கு சாதகமாகவே எப்போவுமே சொல்ற ஒரு விஷயம் உணவு முறைகளும் தூக்கத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க ஏன் அப்படின்னா சுவர் தான் சித்திரம் வரைய முடியும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் தான் எந்த செயல்பாடுகளும் வெற்றிகரத்தோடு அதை அனுபவிக்கக்கூடிய தான் நன்மை நமக்கு கிடைக்குங்க செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் புதிதாக கடன் வாங்குவது சுப விரயங்கள் செய்வது இதுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு கால நேரம் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய சூழல் இருக்கு பிரிவினை கொடுக்க மூடிய மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வெட்டு கொடுத்து போய்க்கோங்க உறவுகள் மீன்மையாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு ரெண்டாவது பங்காளி உறவுகள்னு சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி சித்தப்ப பெரியப்பா உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரோதம் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த உறவுகளிடையே கொஞ்சம் தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி ஒரு வெளியூர் வெளிநாடு போகணும்னு இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு சில தடைகள் வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்படின்றது தான் அப்போது நீங்கள் நிச்சயமாக இந்த மாதம் நான் வெளியில் போகணும் தடைகள் இருக்குன்னு இது எப்படி நான் பேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க நிச்சயமாக அந்த தடைகள் விலகுங்க தந்தை உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு இல்லை தந்தைக்கான செலவினங்களை உடல் ஆரோக்கிய ரீதியாக செலவினங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு கொஞ்சம் கவனிச்சிருக்காங்க தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முதலீடு சொத்துக்களாகவும் இரண்டாவது தொழில் பண்ணுறதுக்கான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய தன்மையாக மீன்மையான அமைப்பை கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு அதர் கம்யூனிட்டி சம்மந்தப்பட்டவங்க உங்களுடைய வேலை தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா உண்டு சந்திக்கிறோம் சரி அதனால ஆதாயம் உண்டா அப்படின்னா கண்டிப்பா ஆதாயம் இருக்குது நண்பர்களிடையே பார்த்தீங்கன்னா சுபமான சுற்றுலா செல்வது பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு நண்பர்களுக்கு செலவு செய்யக்கூடிய தன்மையும் கண்டிப்பாக உண்டு அப்படின்றதுதான் ரெண்டாவது முதலீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அபரீதமாகவே இருக்கக்கூடிய சூழல் இருக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ரீதியாக அவங்கள் ரீதியாக உங்களுக்கு சாதகத்தையும் மேன்மையும் சொத்து வரவு இல்லை பணவரவு சார்ந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய முடிவு சார்ந்த செயல்பாடுகள் இந்த மாதம் நிச்சயமாக ரெண்டாவது கற்பனைகள் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு கொஞ்சம் கற்பனைகளை கண்ட்ரோல் செய்து கொள்வது மிக நல்ல விஷயம் இந்த கற்பனை திறன் செய்யும் போது நம்முடைய செயல்பாடுகளில் தான் சொல்றேன் எப்பவுமே ஒரு பழமொழி என்ன என்ன விஷயம் சொல்லி பலனை எதிர்பாராதே அது நமக்கு மிக பொருந்த அமைப்புற விஷயம் தான் இந்த மிதனராசி மிதனக்கணக்காரர்களுக்கு சந்திக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஏழாம் இடமே இருந்தாலும் தமட்டம் போடாதீங்க காற்று வீடு இல்லையா நீங்க அறிவிப்பாக வெளியில சொல்லும்போது அந்த செயல்பாடுகள் நின்று போய்டும் நடந்து முடிந்ததுக்கு பின்னாடி நீங்க சொல்லுங்கள் இல்ல அப்படின்னா சொல் சொல்லாகவே இருக்கும் அப்படின்றது தாங்க இந்த மாதம் அப்படிங்கும்போது மிக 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 அற்புதமான மாதம் நீங்க நினைத்த காரியம் கைகூடக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோ பார்க்க நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி